கருடனுடைய அம்சமாக விளங்குபவர், விஷ்ணு சித்தர் என்று பெயர் பெற்றவர், பெருமாளுக்கே மாமனாரானவர், ஆண்டாளை பெற்றெடுத்த தந்தை, துளசி மாடத்திலிருந்து தத்தெடுத்த தந்தை பெருமை பெற்றவர் வந்து பெரியாழ்வார். ஆழ்வாருக்கெல்லாம் பெரியவர், அதனால தான் இவர் பெரியாழ்வார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோர் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு திருப்பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். அவருடைய திருநட்சத்திரம் இன்று ஆனி சுவாதி நட்சத்திரம். அவருடைய திருநட்சத்திரம் அன்னைக்கு நம்ம இந்த பதிவு போடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவர் வந்து சிறு வயது முதலே, இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்க அப்பா அம்மா வந்து கிருஷ்ணனுடைய லீலைகளை சொல்லி சொல்லி வளர்த்ததுனால அவருக்கு மனசில் அப்படியே பதிஞ்சிச்சு. அதில் அவர் கம்சனுடைய அந்த அத்தியாயத்தில் வருகின்ற போது மாலக்காரர் அப்படின்ற கதாபாத்திரம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா மாலக்காரர் வந்து கிருஷ்ணர் மேலே அதீத பக்தி கொண்டு அவருக்கு மாலைகள் தன் கையாலேயே தொடுத்து கிருஷ்ணரை வணங்குவாராம். இவர் வந்து அந்த ஊருக்கு வருகின்ற பொழுது, கம்சனை கொல்ல வருகின்ற பொழுது மொத்தம் வந்து மாலக்காரர் வீட்டுக்கு போய் அவர் கையாலே மாலையை வாங்கி தன் கழுத்தில் அணிவித்து கொண்டு அங்கே இருக்க தெருக்களெல்லாம் போய் வீடு வீடாக போய் சொல்லுவாராம், இது மாலக்காரர் தொடுத்த மாலை எனக்காக தொடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லி சந்தோஷப்படுவாராம். அதை அந்த ஒரு நிகழ்ச்சி அவர் மனசில் பதிஞ்சிச்சப்போ நம்மளும் பெருமாளுக்கு மாலை தொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் அதற்காகவே ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு நந்தவனம் அமைத்து தன் கையாலே மாலைகள் எடுத்து தொடுத்து அங்கே இருக்க வடபத்ர சாயி அனந்தசயன பெருமாளுக்கு கொடுப்பாராம். அது அவருடைய வாழ்க்கையினுடைய கைங்கரியமாகவே பண்ணிக்கிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் துளசி மாடத்திலிருந்து ஆண்டாளை வந்து கண்டெடுத்து அவங்களும் வந்து மாலை தொடுக்க சூடி கொடுத்த சுடர் பாண்டிய மன்னனுக்கு ஒரு பலத்த சந்தேகம் ஏற்படுதான். என்னன்னுட்டு நம்ம வந்து அடுத்த பிறவியில் பிறக்காமல் மோட்சம் அடையிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்போ அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக வேண்டி எல்லா அமைச்சரும் கூட்டி ஆலோசனை கேட்டதுக்கப்புறம் இந்த சந்தேகம் வந்து யாருக்கு வந்துச்சான், பெரியாழ்வாருக்கு வந்து காது கேட்டுச்சான். அப்போ பெரியாழ்வாருடைய கனவுல வந்து பெருமாள் சொல்கிறாராம், நீ போய் அந்த சந்தேகத்தை தீர்த்து வைன்றாராம். அப்போ பெரியாழ்வார் அங்கேருந்து வந்து மதுரைக்கு வந்து அரசவையில் வந்து அவ்வளோ அற்புதமாக பேசுவாராம். அவருக்கே தெரியாதான் எங்கேருந்து தைரியம் வந்துச்சுன்னுட்டு. அதாவது பரந்தாமன் பெருமாளினுடைய திருவடியை பற்றி கொண்டால் நமக்கு எப்பொழுதும் மோட்சம் அப்படின்னு பதிலை கேட்டு அந்த திருப்தி அடைந்து அந்த பதிலை கேட்டு அந்த பொற்குழி அவருக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி தானாகவே அந்த பொற்குழி வந்து இவர் காலடியில் வந்து விழுந்தது சொல்லுவாங்க. அதற்கப்புறம் அந்த பொற்குழியோடையே இவர் வந்து யானை மீதில் இவரை பாண்டிய மன்னர் அமர்த்தி அங்கிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அனுப்பிவிடுவார். ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வர வழியில் தான் அவர் கூடலர் பெருமாள் கோயிலில் வந்து நிற்கும்பொழுது அங்கே பெருமாள் சங்கு சக்கரத்துடன் இவர் காட்சி கொடுப்பார். அதை பார்த்த உடனே பெருமாளுக்கு எங்கே திருஷ்டி பட்டுடுமோ சொல்லிட்டு பெருமாளை வந்து நல்லா வாழணும் அப்படின்னு பெருமாளை பார்த்து அவருக்கு திருஷ்டி கழிக்க செய்த பாடல் தான் வந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அப்படின்னு இந்த திருப்பல்லாண்டை பாடினார். அதற்கப்புறம் அவர் கொடுத்த பாண்டிய மன்னர் கொடுத்த எல்லா பணத்தையுமே வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு கைங்கரித்து தான் அவர் வந்து அதை உபயோகப்படுத்தினார். இவருடைய திருவரசு நந்தவனம் சொல்லும்பொழுது அழகர் கோயிலில் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அழகர் கோயிலுக்கு போனால் இவருடைய நந்தவனத்தை நீங்கள் பார்க்கலாம், இவருடைய ஜீவ சமாதியை. இன்றைக்கி நம்ம இவருடைய பிறந்த நாளை நினைவு கூறுவோம்.